Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க யுவன். இனி நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் Avaniyapuram த்தில் இருக்க அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். மலை கோயிலுங்க இது. அஞ்சு திவ்ய தேச பெருமாள், ஒன்பது நரசிம்மர் பார்த்தீங்கன்னா ஒரே மலையில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க லட்சுமி தாயோட முகம் பார்த்தீங்கன்னா சிங்க முகத்தோட இருக்காங்க. கருடாழ்வாரோட முகம் பார்த்தீங்கன்னா சிங்க முகத்தோட இருக்காரு. இப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலோட அழகு, இந்த கோயிலோட சிறப்பு ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோல போலாம்.
nava Narasimhar கோவில் தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள Avaniyapuram கிராமத்தில் அமைந்துள்ள இந்து கடவுளான விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் தட்சிண ahobilam என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரே கோயிலில் அகோபில நவ நரசிம்ம, சோளிங்கர் நரசிம்ம, திருப்பதி பாலாஜி, காஞ்சி வரதராஜ பெருமாள் மற்றும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் பெருமாள் ஆகிய ஐந்து முக்கிய திவ்ய தேச சுவாமிகளை ஒரே மலையில் தரிசனம் செய்யலாம். பிருகு மகரிஷிக்காக நரசிம்மர் ஐந்து திவ்ய தேச அதிபதிகளாக இங்கு காட்சியளித்ததாக கருதப்படுகிறது. திருமலையில் வெங்கடேச பெருமானும் திருச்சானூரில் அலுமேல் மங்கை தாயாரும் வீற்றிருக்கும் திருப்பதியைப் போலவே இங்கு முதல் அடுக்கில் வெங்கடேச பெருமானும் கீழ்நிலையில் தாயாரும் காட்சியளிக்கிறார்கள். அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை இறைவனிடம் இருந்து அம்மன் சிங்கமுகத்தை பெற்ற தினம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஒரு சிறிய மலை மேலே தாங்க இந்த இரண்டு கோவிலுமே அமைஞ்சிருக்கு. முதல் அடுக்கில் பார்த்தீங்கன்னா அறுபது படிகள் நம்ம ஏறி போனால் லட்சுமி நரசிம்ம சன்னதி இருக்கு. லட்சுமி நரசிம்ம நம்ம தரிசனம் பண்ணலாம். இங்கே லட்சுமி தாயார் பார்த்தீங்கன்னா கருவறையிலே பார்த்தீங்கன்னா சிங்க முகத்தோடு இருக்காங்க. இது மாதிரி வேற எங்கேயாச்சும் இருக்காங்களான்றது தெரியல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் நான்கு திருக்கரங்களோடு இருக்காரு. லட்சுமி தாயாரை பார்த்தீங்கன்னா இடதுபுறம் வந்து மடி மேலே வந்து அமர வச்சிருக்காரு. ஒரு கையை வந்து அணைச்சி மாதிரி பிடிச்சிருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு முதல் அடுக்கில் இருக்க கோவில் கோபுரம் தெரியுதுங்க. வாங்க அப்படியே போகலாம். இந்த படிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஏறி போகிறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக தாங்க இருக்குது. ரொம்ப நெட்டாலாம் இல்லை. நம்ம முதல் அடுக்கில் இருக்க கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்டவே வந்துடுச்சு. நம்ம முக்கால்வாசி தூரம் வந்து ஏறி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடதுபுறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்தம்பம் மாதிரி இருக்குது. இங்கே வந்து கருடாழ்வார் இருக்காருங்க. அப்படியே பார்க்கலாம் வாங்க. ஒரு சிறிய மலைக்கு மேலே இரண்டு கோவில்கள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்கு.
இங்கே நம்ம கருடர் வணங்கிட்டு அப்படியே போகலாம். நிறைய வந்து ஆஞ்சநேயர் இருக்காங்க இங்கே மலையில் பார்த்தீங்கன்னா. ஸோ நிறைய ஆஞ்சநேயர் இருக்காங்க. அற்புதமாக இருக்குது. ஒரு அழகான ஒரு கிராமத்தில் தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அற்புதம் அற்புதம். நம்ம ஏறி வந்துட்டோம் முதல் இதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா narasimhar, லட்சுமி narasimhar சுவாமி. இரண்டாவது நம்ம மேலே போனால் நான் அப்படியே போக போக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே போயிட்டு நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? இங்கே பலிப்பீடம், கொடிமரம், அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி. அப்படியே வாங்க உள்ளே போகலாம். உள்ளே நம்ம கருவறையில் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்க முடியாது. ஸோ மற்ற சன்னதியில் இருக்க காட்டுறோம் அப்படியே. ஓகேங்களா? லட்சுமி narasimhar சுவாமிங்க. கருவறை பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளதான். உள்ளே வந்து இங்கே வந்து உற்சவருங்க. இங்கே இருக்க லட்சுமி narasimhar பார்த்தீங்கன்னா குடைவரை கோவிலுங்க. இங்கே இங்கே வந்து இந்த பாறைக்குள்ளே வந்து குடஞ்சி அப்படி தான் உள்ளே வந்து சாமி இருக்காங்க லட்சுமி narasimhar. இங்கே வந்து narasimhar, அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேரும் இருக்காங்க உற்சவ மூர்த்தியாக. இங்கே வந்து கீழே பார்த்தீங்கன்னா லட்சுமி narasimhar தாயாரோடு இருக்கார். நம்ம கீழே பார்த்துருப்போம். மடி மேலே வந்து அமர வச்சிருக்காரு. ஒரு கையை பார்த்தீங்கன்னா அணைச்ச மாதிரி அற்புதமாக இருக்குது. இங்கே இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயார் பார்த்தீங்கன்னா மடி மேலே வந்து நிறைய கோயிலில் வந்து narasimhar வந்து அமர வச்சிருக்கிற மாதிரி இருப்பார். ஆனால் சிங்க முகத்தோட பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயார் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே இல்லைங்க, இந்த கோயிலில் மட்டுமே இருக்காங்க. கருடாழ்வாரும் பார்த்தீங்கன்னா இங்கே சிங்க முகத்தோடு இருக்காரு. அதுவும் ரொம்ப சிறப்புங்க. இங்கே கருடாழ்வாருங்க சிங்க முகத்தோடு இருக்காரு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே இருக்க மாட்டாருங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு. லட்சுமி தாயாரும் பார்த்தீங்கன்னா சிங்க முகத்தோடு இருக்காங்க. இங்கே வந்து எடைங்க. இங்கே மூலவர் பார்த்தீங்கன்னா அலுமேல் மங்கை தாயாருங்க. கருவறை வந்து காட்ட முடியாது, நான் உங்களுக்கு உற்சவ அலுமேல் மங்கை தாயாருடைய இது காட்டுறேன். இங்கே ஐந்து நரசிம்மருங்க, பஞ்ச narasimhar, பஞ்ச narasimhar இங்கே. இங்கே சீனிவாச பெருமாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவி இருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அலுமேல் மங்கை தாயார் உற்சவமூர்த்தி, உற்சவர் இங்கே இருக்கார். சீனிவாச பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி, அலுமேல் மங்கை தாயார் உற்சவர்.
இங்கே கோவிலுடைய முக்கிய சிறப்புகளாக போட்டிருக்காங்க. தட்சிண ahobilam என அழைக்கப்படும் பல்லவர்கள் காலத்தில் இத்திருத்தலம் கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டில் உட்பட பழங்கால திருத்தலமாகும். சிறந்த பிரார்த்தனைகள் திருத்தலமாக விளங்குகிறது. ஐந்து நரசிம்மர்கள் தென்திசை நோக்கி அமர்ந்துள்ளதால் யமபயம் நீங்கும் தலமாக விளங்குகிறது. எதிரிகள் தொல்லை நீங்கவும் தோஷங்கள் நீங்க பெறுவும், தோஷங்கள் வந்து நீங்கள் வந்து அது வந்து நம்ம இது பண்ணுறதுக்கு நெய் தீபம் வந்து ஏற்றி வழிபட்டால் வந்து அதுக்கு போட்டிருக்காங்க. மேல்மலையில் எழுந்தருளியுள்ள வெங்கடேச பெருமாளை வணங்குவருக்கு கடன் தொல்லைகள் தீரும், பாவங்கள் விலகும். நாள் ஒன்றுக்கு ஒரு விரல் மஞ்சள் வீதம் நாற்பத்தெட்டு நாளைக்கு நூலில் கட்டி மாலையாக தொடுத்து நாற்பத்தெட்டாவது நாள் தாயாருக்கு சாற்றி வழிபட்டால் திருமண பாக்கியம் நடைபெறும். சரி, இப்போ நம்ம அப்படியே வாங்க, நம்ம இரண்டாவது மேலே போகலாம். இரண்டாவது அடுக்கு மேலே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது படிக்கட்டுங்க. இந்த முதல் அடுக்குலேருந்து பார்த்தீங்கன்னா கீழேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே நரசிம்மருக்கு பார்த்தீங்கன்னா அறுபது படிக்கட்டு நம்ம ஏறி வரணும். சரி, நம்ம அப்படியே வெளியே போகலாம் வாங்க. ஸோ நிறைய குரங்குங்க இருக்குங்க இங்கே.
மூணாயிரம் பேர் இருக்கிறாங்க சார்.
ஆ,
மூணாயிரம் பேர் இருக்கிறாங்க.
மூணாயிரம் குரங்கு இருக்காங்களாம்.
ஆ
மூணாயிரம் பேர் இருக்காங்களா?
ஆ.
ஆ ஆ சரிங்க. ஸோ எக்கச்சக்கமான குரங்கு இருக்காங்க. மூணாயிரம் குரங்கு ஒரு இருப்பாங்களாம் சனிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மலை பார்த்தீங்கன்னா இரண்டு அடுக்குங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி கீழேருந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். முதல் அடுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது படிக்கட்டு நம்ம மேலே ஏறி இருந்தால் நம்ம லட்சுமி narasimhar வந்து தரிசனம் பண்ணலாம். இங்கே இருக்கிற லட்சுமி narasimhar பார்த்தீங்கன்னா சிங்க முகத்தோடு இருக்காங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா லட்சுமி பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயார் பார்த்தீங்கன்னா சிங்க முகத்தோடு இருக்காங்க. வேறு எங்கேயுமே வந்து இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் அவரும் பார்த்தீங்கன்னா சிங்க முகத்தோடு இருக்கார். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஸோ அவ்வளோ சிறப்புடைய கோவில். அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது அடுக்கு நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இந்த முதல் அடுக்கு கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது அடுக்கு கோவில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது படிக்கட்டுங்க. இது பாருங்கள், தெரியுது கோயில் தெரியுதுங்களா? அப்படியே மேலே போயிட்டு மேலே அப்படியே பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லட்சுமி நரசிம்மரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மலைக்கு மேலே நம்ம மேல் தளத்துக்கு போகலான்னு போயிட்டோங்க. இங்கே ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது, அது பார்க்கவே இல்லை. அடுத்து நம்ம போய் பார்க்கலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அலுமேல் மங்கை தாயார் அவங்களுடைய விமானங்க. இங்கே வந்து லட்சுமி நரசிம்மருடைய விமானம்ங்க. ஸோ உள்ளேருந்து வழி வந்து இருந்திருக்கு, உள்ளே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பிரார்த்தனை மரம் இருக்குது. திருமணம் ஆகாதவங்க பார்த்தீங்கன்னா தாலி கயிறு வந்து இந்த மரத்தில் வந்து கட்டி அவங்களுடைய வேண்டுதலை வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா தொட்டில் கட்டி அந்த இது இது பண்ணுவாங்க. அந்த வேண்டுதல் வந்து பிரார்த்தனை மரம் இது. இங்கே வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சாமியோடைய இது இருக்குது. பாறையிலே வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆனால் யாரும் தெரியல நம்மளுக்கு.
அற்புதமாக ரொம்ப அழகாக இருக்குங்க. நேச்சுரல் ஒரு சிறிய ஒரு மலைக்கு மேலே வந்து இவ்வளோ அதிசயங்கள் இருக்குது. லட்சுமி நரசிம்மருடைய கோபுரம் அற்புதமாக இருக்குது. சுதை சிற்பங்களோட இந்த பக்கம் அழகாக வந்து இயற்கை நேச்சுரலோடு இருக்குது. சரி வாங்க, அப்படியே நம்ம மலைக்கு மேலே போகலாம். அப்படியே போகலாம் வாங்க, மலைக்கு மேலே ஏறி. இங்கே ஆஞ்சநேயருடைய சன்னதிங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம மலைக்கு மேலே ஏறி போகலாம். இங்கேருந்து அற்புதமாக இருக்குது. குரங்கு தாங்க நிறைய இருக்குங்க. எக்கச்சக்கமான குரங்குகள் இருக்குங்க. ஏதோ ரூம் மாதிரி இருக்குது. இங்கே திருமட பள்ளி, திருமட பள்ளிங்க இங்கே. ஸோ வாங்க போகலாம். அற்புதமாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இந்த இரண்டாவது அடுக்கு மலையில் பார்த்தீங்கன்னா திருப்பதியில் இருக்க வெங்கடேச பெருமாள் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோளிங்கர் வந்து narasimhar இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து வரதராஜ பெருமாள் இருக்கார். ஸோ இந்த மலையில் இங்கே இந்த இரண்டாவது அடுக்கில் இருக்க கோவிலில் அற்புதம். அப்படியே போயிடலாம் வாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு சிறிய ஒரு குன்றின் மேலே வந்து கோவில் அற்புதமாக இருக்குது. ஸோ இங்கே நிறைய வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகலாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நம்ம அந்த பக்கம் வந்திருந்தால் கொஞ்சம் எடுக்க ஃப்ரீயாக இருந்திருக்கும். பார்த்துக்கலாம் வாங்க. அற்புதமாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், நெல்லாம் செம்மையாக இருக்குது. அப்படி பார்த்துட்டு ஃபுல்லாக வந்து க்ரீனிஷாக இருக்குங்க. ஸோ நிறைய முள் செடிகள் இருக்குது. பின்னாடிலாம் அந்த நெல் பயிரெலாம் போட்டிருக்காங்க நிறைய நிலங்களில். அற்புதமாக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு. வாங்க வாங்க. பயங்கர வெயிலுங்க, சரியான வெயில். இங்கே வந்து ஒரு நான்கு கால் மண்டபம். இங்கே வந்து ஒரு பெரிய மணி வச்சுருக்காங்க. மணி மண்டபமாக இருக்குது அது. மணி மண்டபம், ஒரு நான்கு கால் மண்டபம். இங்கே மணி இருக்குது, மிகப்பெரிய மணி. அப்படியே இந்த பக்கம் வந்தால் ரொம்ப அற்புதமான கோவில். இரண்டாவது அடுக்கில் இருக்க கோவிலுக்கு மேலே வந்துட்டோங்க.
மிகப்பெரிய கொடிமரம் இருக்குது. இங்கே முன்னாடியே பார்த்தீங்கன்னா பலிபீடம் இருக்குது. ரொம்ப பழைய கோவிலுங்க. திருப்பதியில் இருக்கிற பெருமாளுங்க, வெங்கடாச்சலபதி. அற்புதமாக இருக்குது. ஸோ உள்ள கருவறை வந்து காட்டக்கூடாது. இங்கே மேலே பாருங்கள், இந்த கோபுரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது மாதிரி ஆர்ச்சி மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அந்த இதில் அற்புதமாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இந்த ஷீட் வந்து கவர் பண்ணிட்டு ஆனால் க்ளீனாக தெரியல அந்த அளவுக்கு. இங்கே பெருமாளுடைய விமானம்ங்க. அப்படியே வாங்க, நம்ம பக்கத்துலேயே சன்னதி இருக்குது, அப்படியே போய் பார்க்கலாம். ஸோ உள்ளே பயங்கர இருட்டாக இருக்குங்க. இங்கே அமிர்தவல்லி தாயார். இங்கே யோக நரசிம்மருங்க. சோளிங்கரில் இருக்கார் பார்த்தீங்களா யோக narasimhar அவர். இங்கே ரங்கநாதருங்க. வாவ், அற்புதம், அற்புதமாக இருக்காருங்க ரங்கநாதர். சைன கோலத்தில் இருக்கார். இங்கே வரதராஜ பெருமாளுங்க. அற்புதம் அற்புதமாக இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப பழைய கோவிலுங்க. ஸோ இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக அற்புதமாக இருக்குது. சரி வாங்க, அப்படியே நம்ம கோயிலை சுற்றி வலம் வரலாம். வாவ், இங்கேருந்து பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நிறைய வந்து நெல் பயிரெலாம் போட்டிருக்காங்க. அற்புதமாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக வந்து இந்த அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் வந்து எவ்வளோ பழங்காலத்து கோவில்ன்ட்டு. அம்மனுடைய விமானம், இங்கே பெருமாளுடைய விமானம்.
இங்கே மேலே பாருங்கள், இந்த சின்ன சின்ன கந்தர்வ முகங்கள்லாம் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியுதா க்ளீனாக? இங்கே ஒரு இது மாதிரி வரைஞ்சிருக்காங்க. மேலே அந்த ஒரு ஆர்ச்சு மாதிரி இருக்குது. நடுவில் வந்து ஒரு முகம் வரைஞ்சிருக்க மாதிரி இருக்குது. எக்ஸாக்டாக வந்து கிளியராக தெரியலங்க. ரொம்ப பழைய காலத்து கோவில். அப்படியே இந்த இயற்கையை அப்படியே ரசிக்கலாம் வாங்க போயிட்டு. அற்புதமாக இருக்குது. ஒரு சிறிய ஒரு மலைக்கு மேலே இங்கேருந்து பார்க்கறது இந்த வியூ ஆங்கிள் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சிறிய மலை தாங்க. நம்ம ஏறி வந்த வழியில் பாருங்கள் படி. இங்கே கீழே நம்ம லட்சுமி narasimhar முதல் தளம். இந்த கோபுரம்லாம் அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பாறை. ஸோ மேலே வந்து அந்த இது இருக்குது, நரசிம்மருடைய அந்த சங்கு சக்கரம். இங்கே இந்த கோயிலுக்கான தேர் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து ஷீட் போட்டு மூடிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த கோயிலோட சிறப்பு எல்லாம் கேட்டிருப்பீங்க. அஞ்சு திவ்ய தேச பெருமாள், ஒன்பது நரசிம்மருடைய ரொம்ப அழகான நிறைய சிறப்புகளுடைய கோவிலுங்க. கண்டிப்பாக அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய கோவிலுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.